அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், திருச்சி மாவட்டத்திலிருந்து சின்னத்துரை என்ற நேயர் ஒரு கடிதம் வாயிலாக தன்னுடைய பிறந்த தேதியையும் பிறந்த நேரத்தையும் அனுப்பி வைத்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய ஜாதக ரீதியான அவருடைய கேள்விக்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் சின்னத்துரை. நான் திருச்சி மாவட்டத்திலிருந்து கடிதம் எழுதியுள்ளேன். என்னுடைய பிறந்த தேதி 4 ஜூன் 1999, காலை 8 மணி 6 நிமிடத்திற்கு பிறந்துள்ளேன். எனக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. எப்பொழுது எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதற்கு என்ன பரிகாரம் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கான விடையையும் பரிகாரத்தையும் பார்ப்போம். சின்னத்துரை, நீங்கள் 4 ஜூன் 1999 பிறந்துள்ளீர்கள். காலை 8 மணி 6 நிமிடத்திற்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது தற்சமயம் 27 வயது நடந்து கொண்டிருக்கிறது. பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்கணம் மகர லக்கணம். உங்கள் ஜாதகப்படி இப்பொழுது நடக்கிற மகாதசை சுக்கிர மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிர மகாதசை 9/10/2024 ஆரம்பித்தது. 8/10/2044 வரை இந்த சுக்கிர மகாதசை நடக்கும். இப்பொழுது சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி என்ற பீரியட் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஜாதகப்படி கடந்த 2.5 ஆண்டு காலமாக அஷ்டமத்து சனி என்ற ஒரு நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த அஷ்டமத்து சனியானது 2025 மே மாதம் 17ஆம் தேதியிலிருந்து விலகிவிட்டது. தற்சமயம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கடந்த 3 மாதங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். இதுவே நீங்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஒரு அற்புதமான காலமாக விளங்குகிறது. அதாவது வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் உங்கள் ராசிப்படி கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தற்சமயம் கடந்த 3 மாத காலமாக சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பாராத காலகட்டத்தில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம் என்ற ஒரு நிலை உள்ளது. உங்கள் ஜாதகத்தில் ஏன் இப்படி காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறது என்று கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம், அதாவது மகர லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகும். அந்த புத்திரஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்துள்ளார்.
ஆனால் அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் நீச்சமான நிலையில் உள்ளார் மேச ராசியில். புத்திரஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஜாதகத்தில் நீச்சமாக இருப்பதால் குழந்தை பாக்கியம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நவகிரகத்தில் சனி பகவானையும் நவகிரகத்தில் சுக்கிர பகவானையும் அந்தந்த கிழமைகளில் முறைப்படி வழிபாடு செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் நன்மக்கள் பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் வீட்டுக்குடைய கிரகம் சுக்கிரன் லக்கணத்தில் இருப்பதால் முதல் குழந்தை பெண் குழந்தை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எனவே விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதற்கு அதிகமான பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. கடந்த இரண்டரை ஆண்டு காலம் அஷ்டம சனி நடைபெற்றதால் கணவன் மனைவிக்குள் சரியான அந்யோன்யமான தாம்பத்தியம் இருந்திருக்காது. இப்பொழுது சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் கிடைத்து விரைவில் உங்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குலதெய்வத்தை நன்றாக வழிபாடு செய்து கொண்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.